ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாந்திரிகர்கள் முதல் அருள்வாக்கு குறி சொல்கிறவங்க எல்லாருமே தங்களுடைய தனிப்பட்ட உபயோகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த அஷ்டகர்ம எண்ணெய். இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வசி எண்ணெய் வந்து இந்த அஷ்டகர்ம எண்ணெய் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இதை வந்து ஒரு சில முன்பெல்லாம் வந்து ஒரு சில மாந்திரிகர்களும் சரி, ஒரு சில அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களும் சரி, அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் அவங்க வந்து வச்சுருப்பாங்க. இந்த அஷ்டகர்ம வேலைகள்லாம் ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய பயன்பாட்டிற்காக மட்டும் இதை வந்து வச்சுட்டு இருந்தாங்க. இதை வந்து வெளியே வந்து யாருக்கும் சொல்லித் தர மாட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப நம்பிக்கையான சீடர்கள், நம்பிக்கையான நபர்களுக்கு மட்டும்தான் இந்த முறையை வந்து சொல்லித் தருவாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடியது. சரிங்களா? இது வந்து உங்கள் கையில் இருந்தது அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு பேர் புகழ், நல்ல ஒரு ஜனவசியம், செல்வாக்கு எல்லாத்தையுமே பூராத்தையுமே நல்லா வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இது வந்து அஷ்டகர்மத்தில் வந்து இந்த தேவதை ஆகர்ஷணத்துக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமாக வேலை செய்யும். சரி நண்பர்களே, சரி இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அதாவது வந்து உங்களுக்கு சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் அந்த மாதிரி நாட்களில் நீங்கள் வந்து பண்ணலாம். அப்படி அந்த மாதிரி நாட்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மூன்றாம் பிறை நாளன்னைக்கு நீங்கள் செய்யலாம். சரிங்களா? மூன்றாம் பிறை நாளன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்து விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், புங்க எண்ணெய், புன்னை எண்ணெய், நல்லெண்ணெய், இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்து இது பண்ணிக்கணும். சரிங்களா? இதெல்லாத்தையும் முறையாக வந்து நீங்கள் சேகரித்து இதை வந்து நல்லா சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி ஒரு ஆணைக்கன் பண்ட சட்டிக்குள்ளே விட்டு இது கூடயே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பச்சை கற்பூரம், வாத நாராயணன் மூலிகை சாறு, தழுதாலை மூலிகை சாறு, நொச்சி மூலிகை சாறு, வேலிப்பருத்தி மூலிகை சாறு, முடக்கத்தான் மூலிகை சாறு, இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கொடிவேலி வேர்பட்டை. சரிங்களா? கொடிவேலி மரம் பார்த்துருப்பீங்க, அதனுடைய வேர்பட்டை. சரி, அந்த பட்டை மட்டும் எடுத்துக்கணும். அது கூட வசம்பு, திப்பிலி, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் புளித்த காடி நீர், இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்து சேகரிச்சுக்கணும். இது எல்லாத்தையும் முறையாக வந்து அந்த எண்ணெய்க்குள்ளே விட்டு இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல ஒரு வெட்ட வெளியான இடத்துல தான் நீங்கள் அடுப்பு கூட்டி, ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பிரபஞ்ச ஆற்றலை வந்து இது வந்து கிரகிக்கக்கூடியது. அப்போ வந்து இந்த வெட்ட வெளியான இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் வந்து அடுப்பு கூட்டணும். அடுப்பு கூட்டி அரச மர விறகு இந்த மாதிரி, சரிங்களா, இந்த மாதிரி விறகுல வந்து நீங்கள் அடுப்பு கூட்டிக்கணும். அடுப்பு கூட்டிக்கிட்டு 2 ஜாமை வந்து நல்லா வந்துட்டு எரிய விடணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதனுடைய எசன்ஸ் வந்து நல்லா இறங்கணும். எசன்ஸ் நல்லா இறங்குனதுக்கப்புறம் 2 ஜாமம் கரம்பிச்சு அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இறக்கி அதை வந்து முறையாக வடிகட்டி ஒரு கண்ணாடி பாட்டிலையோ ஒரு பீங்கான் பாட்டிலையோ நீங்கள் முறையாக சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சுக்கிட்டு இதை வந்து எடுத்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுதுங்கன்னா அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து நீங்கள் முறையாக குழி தோண்டி அதற்குள்ளே வந்து 5 விதமான வாசனை திரவியங்கள், 5 விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்கு மேலே வந்து மண்ணை அதற்குள்ளே வந்து இதை வச்சுட்டு எண்ணெயை வச்சுட்டு முறையாக மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து சுடலை சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிறீங்க. இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இழுப்பெண்ணில் தீபம் ஏற்றிக்கணும். சரிங்களா? இழுப்பெண்ணில் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையெல்லாம் போடணும். உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உருவ உச்சாரணம் கொடுக்குறீங்க. உச்சாரணம் கொடுத்துட்டு வந்துடணும். வந்ததுக்கப்புறம் மீண்டும் வந்து பௌர்ணமி அன்னைக்கு அங்கே போய் ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக உள்ளே இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தேவைப்படும் பொழுது அஷ்டகர்ம வேலைகள் வந்து சகல விதமான வேலைகளுக்கும் இதை வந்து பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.